அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு தகவல். அது ஃப்ளோவில் வந்துருச்சு. நம்ம நிறைய தகவல்களை தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இஸ்ரேல் ஈரானுடைய யுத்த களம் மாறி மாறி அறிவிப்புங்க. தெஹ்ரானில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதியை வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வீடியோ இன்று வந்து 16 ஜூன் நான் அந்த வீடியோ எடுக்கும்போது இரவு 9:08 PM இப்போ எடுத்துகிட்ருக்கேன். பட் இப்போ அட் ப்ரெசன்ட் வந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் இந்த பக்கம் போயிட்டுருக்கு. உடனே இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, பதிலுக்கு அந்த பக்கம் டெல்லவியூவில் மிக முக்கியமான பகுதி உயிருக்கு உடமைக்கு உத்தரவாதத்தில் உடனே நீங்கள் கிளம்புங்க அந்த பக்கம்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் என்ன ஜோக்காக சொல்லிகிட்டு இருக்கோம், இன்றைக்கி நைட்டு அடிக்கிற அடியில் ஒட்டுமொத்த இன்றைக்கி இஸ்ரேலே வந்து காலியாக போகுதுன்னு இந்த பக்கம் ஈரானுடைய மிரட்டல். இந்த பக்கம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவ்வளோதான், இதுக்கப்புறம் தெஹ்ரான்லாம் படிப்படியாக சாம்பலாக போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் மாறி மாறி வசனங்களையும் தாண்டி தாக்குதல்கள் பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. நிகழ நிறைய பதற்றமான செய்தியும் தாண்டி நிறைய தாக்குதலான விஷயங்களும் நம்ம பேச போகிறோம். நம்ம அதற்கு முன்பு ஒரு சில போலியான செய்திகளை தோலுரிக்க வேண்டிய ஒரு விஷயம் கூட. ஏன்னா ஒரு சிலர் வந்து நிறைய நாட்டு தலைவர்கள் வந்து நான் ஹச்சுன்னு தும்பனா இல்லை இல்லை அவங்க ஈன்னு தும்புறாங்க அப்படின்னு பத்திரிகைகள் எழுதி அவங்கவுங்க பூ பின்னி சாரி பின்னாடி தலையில் தானே தலை சீவி ஜடை வச்சு பூ வச்சு அது மாதிரி வந்து பெருசாக கட்டுக்கதைகளை எழுதிடுறாங்க. அந்த மாதிரி எத்தனை கட்டுக்கதைகள் எழுதியிருக்காங்கன்றது உங்களுக்கு நான் இன்றைக்கி தெளிவாக விளக்க போகிறேன். நான் நிறைய விஷயங்கள் போலியான தகவல்கள் வந்திருக்கிறது. ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம பாகிஸ்தானுக்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் நேராக தெஹ்ரான்கிட்ட போயிடலாம். தயார் தானே நீங்கள்? தைரியமாக போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் செய்தி நான் ஏன் பாகிஸ்தானுக்கிட்ட போகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, ரொம்ப தரமான செய்தி. ஃபஸ்ட் எடுத்த உடனே கொஞ்சம் ரொம்ப நிறைய பேர் சீரியஸாகவும் பதற்றமாகவும் இருப்பீங்க. உங்களை கூல் பண்ணுறதுக்காகவே ஒரு செய்தி. நேற்று ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கமாண்டர் ஒருத்தர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் எங்களை அடிச்சிங்க இல்லை எங்கள் மீது வந்து அணுகுண்டு போட்டீங்க அப்படின்னா எங்களுக்காக பாகிஸ்தான் பின்னாடி இருக்குது, பாகிஸ்தான் எங்ககிட்ட அணுகுண்டு போகிறோன்னாங்க, ஒரே அடியாக முடிச்சிடுவோம், அப்படி இல்லைன்னா பாகிஸ்தானே அவங்க மீது வந்து அணுகுண்டு போட்டு முடிச்சிடுவாங்க. அதனால் அப்படி ஒரு நினப்பு இஸ்ரேலுக்கு இருந்தது அப்படின்னா உங்கள் கதை இன்றோடு முடிந்தது, சாம்பல் ஆயிடுவீங்க, அணுகுன்ற யோசனையே வந்துடவே கூடாதுன்ற மாதிரி பயங்கரமான மிரட்டல் இருக்காங்க. அவர் அடிக்கடி வந்து எங்களுக்கு பின்னாடி பாகிஸ்தான் இருக்குது, எங்களுக்கு பின்னாடி பாகிஸ்தான் இருக்குன்ற மாதிரிலாம் நிறைய தடவை சொன்னார். அதை கூட நம்ம உங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தோம். இன்னைக்கு வந்து பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஐயா அப்படி ஒரு வார்த்தை நான் சொல்லவே இல்லை, நான் வந்து அப்படி நான் அணுகுண்டு போய் இப்படி போடுவோம் நான் யாராவது சொல்லுவாங்களா, அது அவங்களோட கற்பனைக்கு நான்லாம் பொறுப்பு இல்லை, எங்கள் சார்பாக நாங்கள் ஈரானுக்கு பக்கபலமாக இருக்கிறோம், தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம், நாங்கள் அணுகுண்டெல்லாம் ஐயோன்னுட்டாங்க. ஏன்னா இது அவங்களா ஆடு வந்து தலையை கொடுக்குற மாதிரி அணுகுண்டு போட்டுருவோன்றதுல ஒரு சாதாரண விஷயம்லாம் இல்லை. அப்புறம் அடுத்தது பாகிஸ்தான் மீது கண்ணு வச்சிடுவாங்க. இந்த சீனியர் கண்ணு வச்சுட்டாங்கன்ற மாதிரி ஏதோ ஒரு படத்தில் வருவாங்கல்ல, அந்த மாதிரி பாகிஸ்தான் மீது கண்ணு வச்சிருவாங்க. அடுத்தது இருக்கிற அணு ஆயுதத்தெல்லாம் பறிச்சுட்டு போயிடுவாங்க அங்கே. அந்த மாதிரியான சூழ்நிலை வந்துடும். அதனால் பாகிஸ்தான் அவசர அவசரமாக ஓடி வந்து இன்றைக்கி ஒரு மறுப்பு அறிக்கை. இன்னொரு தகவலையும் சொல்லிடுறேன். இப்போது நிலைமைக்கு மற்ற நாடுகளை விட பாகிஸ்தான் தான் ஈரானுக்கு பக்கபலமாக பெரிய அளவுக்கான ஆதரவுலாம் கொடுத்தாங்க. ஆனால் பாருங்கள், ரொம்ப ஒரு அதிகமான எல்லை பகுதியை ஷேர் பண்ணுறது பாகிஸ்தான் தான். அந்த பலுச்சிஸ்தான் பகுதியில், ஷேர் பண்ணுறதுல இன்றைக்கி ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் ஈரானில் இருந்து எந்த ஒரு நபர்களும் உள்ளே வந்துடக்கூடாது, தரவாக செக் பண்ணிட்டு பாகிஸ்தான் மக்களை மட்டும் உள்ளே அனுப்புங்க. அதாவது பாகிஸ்தான் மக்கள் ஈரானில் இருந்தாங்கன்னா அவங்கள மட்டும் உள்ளே அனுப்புங்க, ஈரான் மக்கள் பாகிஸ்தானுக்குள் அனுமதி இல்லை, கேட்டை இழுத்து மூடு சண்முகம் அப்படின்னு இன்னைக்கு பாகிஸ்தான் சொல்லிட்டாங்க. அதையும் மீறி ஒரு சிலர்லாம் கேட்டை வருஷம் வந்தாங்க. ஒரு மொத்தம் ஒரு டபுள் செக் இருக்குது. அந்த டபுள் செக்கில் கண்டிப்பாக ஈரானுடைய சிவிலியன்ஸ் இங்கே நாட்டுக்குள்ளார அனுமதி இல்லைன்னுட்டாங்க. இதை தெரியாத பெசஸ்கியன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எல்லா இஸ்லாமிக் நாடுகளும் ஒருங்கிணைந்து மிகப்பெரிய அளவுக்கான நம்ம சம்பவம் செய்ய வேண்டிய ஒரு நேரம் வந்து விட்டது. All Islamic country must joins and ஒன்றா சேர்ந்து நம்ம முடிவு செய்கிறோம். அதில் முதலடியாக நம்மளுக்கு பெரிய அளவுக்கு பாகிஸ்தான் அவங்களுடைய நாடாளுமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றி தன் பக்கம் நின்றிருக்கிறார்கள் அப்படின்னு உடனே அங்கே இருக்கக்கூடிய எம்பிஸ் எல்லாருமே வந்து பாகிஸ்தான் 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 சொல்லிட்டு பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த செய்தி இதுக்கப்புறம் தான் அவர் காது கேட்டுன்னு நினைக்கிறேன். ஐயா, அந்த கண்டன தீர்மானம் போட்டு கண்டனம் தெரிவிப்பது என்பது சர்வசாதாரணம். ஏன்னா நான் கூட இங்கே என்ன பண்ணுறேன், ஒரு பேப்பர் ஒன்று எடுத்து கண்டன தீர்மானம் போட்டுக்கிறேன். நீங்களும் என்ன ஒன்று எடுத்து கண்டன தீர்மானம் ஒன்று போட்டுக்கோங்க. இந்த கண்டன தீர்மானத்தால் என்ன விளைவுகளும் என்ன தாக்கத்தையும் என்ன விதமான பதிலடியும் எனக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியல. அது எல்லா நாடுகளுக்கும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் மற்ற எல்லா நாடு நம்மளை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச கடும் கண்டனமாக இருக்கட்டும், இல்லை கண்டன தீர்மானம் எல்லாமே வந்து கண்ணு குத்துற கண்டனம் அவ்வளோதான். அது எல்லாருமே சொல்லிக்கலாம், நீங்களும் சொல்லுங்கள், நானுமே சொல்கிறோம். ஆனால் இதுவரை இஸ்லாமிய நாடுகள் ஈரான் பக்கம் முழுமையாக யார் நின்றுருக்கிறாங்க அப்படின்னா, முழுமையாக ஆதரவு அளித்திருக்காங்கன்னா எல்லாருமே இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. அதே இஸ்ரேல் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு முழுமையாக அதாவது ஒருங்கிணைந்த அந்த வெஸ்டர்ன் நாடுகள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த வெஸ்டர்ன் நாடுகள்லாம் ஒருங்கிணைந்து நம்ம ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே இன்னைக்கு G7 நாடுகள், G7 நாடுகள்னால் America, Canada, UK, France, Italy, Germany, Japan இவங்க எல்லாம் இணைந்து இஸ்ரேலுக்கான, அதாவது இஸ்ரேல் தற்காத்து கொள்வதற்காக ஈரானில் இருக்கக்கூடிய அணு ஆயுத நிலைகளையும் சரி, அணு ஆயுதம் இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்குவதற்கான முழு உரிமை யாருக்கிட்ட இருக்குது? இஸ்ரேலுக்கு இருக்குது. அதனால் நாங்கள் பக்கபலமாக இஸ்ரேல் பக்கம் நிற்போம். அது இல்லாமல் மேற்கொண்டு வேறு ஏதாவது இருந்தது அப்படின்னா அனைத்து விதமான உதவிகளும், லைக் அது போர் விமானங்கள் அனுப்புறதா இருக்கட்டும், மற்ற எல்லா வித உதவிகளும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று இந்த G7 கூட்டத்தில் மிக முக்கிய முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த முடிவு வந்து இஸ்ரேலே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா பிரான்ஸ்லாம் எதிர்த்தரப்பில் நின்றாங்க. இன்றைக்கி கூட பிரான்ஸுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஒரு பெரிய எக்ஸிபிஷன்மாக நடத்திட்டுருக்கு, அதாவது அந்த ஏர் ஷோமாக நடத்திட்டு இருக்காங்க. அதில் இஸ்ரேல் தரப்பில் எதுவுமே அளவே பண்ணல. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவங்க ஆர்கனைஸ்டாக இந்த பக்கம் ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாது அப்படின்ற நிலைமையில ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு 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 கான்ஸ்பிரசி தியரியில் அவங்க ஒன்றா இருக்கணுன்றது அது ஒரு விதி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். வெஸ்டர்ன் நாடுகள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. அதை நம்ம ரஷ்யா உக்ரைன் வாரிலே பார்த்துட்டோம். ஏன்னா அதே குரூப்ஸ் தான் அந்த பக்கம் வந்து இணைஞ்சிட்டு இருக்காங்கன்னா, ஆனால் அதே இந்த பக்கம் இருக்கா, இல்லை பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இந்த அளவுக்கான ஒரு ஒற்றுமை இருக்கான்னா அது இல்லை என்பதுதான் மிக நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு இன்னொரு விஷயம் கூட சொல்லட்டுமா? இந்த விஷயம் வந்து கொஞ்சம் என்ன, அது எப்படி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரில. இஸ்ரேல் வந்து அங்கே தாக்கல் நடத்துறதுக்கு முன்பு, ஈரான் மீது தாக்கல் நடத்துறதுக்கு முன்பு அமெரிக்கா துருக்கி கிட்ட முறைப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த முறைப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, ஏன் இந்த தகவல் அதிகாரப்பூர்வ தகவலுங்க, இது ஃபேக் நியூஸ் எல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க நேட்டோ நாட்டில் ஒரு அங்கமாக இருக்காங்க. நேட்டோ நாட்டில் அங்கமாக இருக்கக்கூடிய நாடுகள் பக்கத்தில் இங்கே அவங்க பார்டரும் ஈரானுடைய பார்டரும் ஒட்டி இருக்குது. நாளைக்கு பிரச்சனை எஸ்கலேட் ஆச்சுன்னா நிறைய உத்தரவாதங்கள் கொடுக்கணும். அதனால் இஸ்ரேல் வந்து இந்த மாதிரி ஈரான் அடிக்க போகிறாங்க, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிக்கோங்க, இது நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க அடிக்கிறாங்கன்னா okay okay you can do it அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்கக்கிட்ட தகவல் கொடுத்துமே, யார் துருக்கி கிட்ட தகவல் கொடுத்துமே அவங்க முன்கூட்டியே தகவல் கொடுக்கவில்லை என்பதும் கூடுதல் தகவல் ஒரு ஆனர் இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். காலையிலே உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன், கேட்ஸ் அவர்கள் யாருங்க, இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்ஸ் அவர்கள் வந்து அவ்வளோதான், நம்ம பகுதியில் ஃபுல்லாக நிறையா குடியிருப்புகளே தாக்கல் நடத்துகிறாங்க, இது வந்து மனிதாபிமானமற்ற ஒரு செயல், அதாவது போர் குற்றத்தை மீறுகின்ற செயல், அதனால் நம்மளும் அவங்க குடியிருப்பு மீது தாக்கல் நடத்தலான்ற மாதிரி யாருக்கிட்ட அவர் நெதன்யாகு அவர்கள்கிட்ட குசு குசுன்னு பேசினதாகவும், RK channel Ravikumar RK channel வெளியிட்டிருந்தேன், அவர்கிட்ட குசு குசுன்னு பேசினதாகவும், அதை அங்கிருந்து ஒட்டு கேட்ட மர்ம நபர்கள் யார், பத்திரிகையாளர்கள் யாரோ ஒட்டு கேட்டவங்க, அவங்க ஒரு சொந்த கற்பனை எழுத அப்படியே காட்டுத்தீ போல பரவி கடைசியில் அது என்ன ஆச்சுன்னா, இதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து ஒன்லி சிவிலியன்ஸ் மட்டும்தான் தாக்கல் நடத்துகிறாங்களா அப்படின்ற ஒரு காட்டுத்தீ போல பரவி பத்திரிகைகள்லாம் ஃப்ளாஷ் நியூஸாக போட, திடீர்னு இந்த இடத்துல காட்டு ஓடி வந்து ஐயோ நான் அந்த மாதிரி செய்தி ஒரு பொழுதும் சொல்லவே இல்லை, போர் நியதிகளுக்கு உட்பட்டு அவங்களுடைய இராணுவ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் மற்றதும் மட்டும்தான் தாக்கல் நடத்துகிறேன், நாங்கள் ஒன்றும் ஈரான் மாதிரி கிடையாது, ஈரான் தான் எங்களுடைய மக்கள் மீது தாக்கல் நடத்துகிறார்கள், நாங்கள் அந்த மாதிரி இல்லை என்று நல்ல பேர் வாங்குகிறார்கள். இதுக்கு நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயத்தை நான் டேஷ் பண்ணி கொடுத்துட்றேன் நான். அடுத்தது என்ன அப்படின்னா, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து இன்னைக்கு ஒரு நியூஸை வெளியிட்டதா சொன்னாங்க ஜஸ்ட் நோ. அதாவது அடி வாங்கிய ஈரான் அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டு நாங்கள் இஸ்ரேலுக்கிட்ட நெகோசியேஷன் பண்ண தயாராக இருக்கோம், அதனால் கத்தார் போன்ற நாடுகள்லாம் வந்து நடுநிலை வகிச்சா போதும் அப்படின்ற ஒரு செய்தி திடீர்னு இன்னைக்கு பகிரங்கமாக வந்தது. எல்லாருமே ஒன்று ராய்டர் சொல்லிட்டாங்க, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலே சொல்லிட்டாங்க, ஈரான் வந்து அமைதிக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே திடீர்னு ஓடி வந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அப்படி ஒரு செய்தி நாங்கள் சொல்லவே இல்லைன்ட்டாங்க. ஏங்க, ஈரான் இன்னைக்கு வந்து அணு ஆயுத ஒப்பந்தத்திலிருந்து நாங்கள் விளங்குறோம், அவங்க யார் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நீங்கள் ஓடி வந்து நீங்கள் அமைதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான கற்பனை கதைகள் வந்து செய்தியில் தொடர்ந்து வருது. உடனே இந்த ஒரு செய்தி எடுத்துக்கிட்டு நீங்கள் இது சொல்லலை அது சொல்லலைன்ற மாதிரியான தகவல்கள் நம்மக்கிட்ட வரதான் செய்யுது. இன்னொரு இதே மாதிரியான ஃபேக் நியூஸ் என்னென்னா, காலையில் கூட எல்லா பத்திரிகைகளும் ரொம்ப ஃப்ளாஷ் நியூஸாக வந்து போட்டிருந்தாங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய அல் ஜுலானியை வந்து என்ன சொன்னார்னா, தனது வான்பரப்பையும் சரி இல்லை நிலப்பரப்பையும் சரி நீங்கள் ஈரான்ல இருந்து அனுப்பப்படுகிற ஆயுதங்கள் இங்கிருந்தே கூட இடைமறித்து தாக்கல் நடத்திக்கோங்க, தாராளமாக பயன்படுத்திக்கோங்கன்ற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டதா சொன்னாங்க. திடீர்னு அவர் சாயந்தரம் ஓடி வந்து, ஏங்க ஏன் நான் பாட்டுக்கு அமைதியாக ஒரு ஓலை மூலையில் இருக்குங்க, யாருங்க இந்த மாதிரியெல்லாம் கதையெல்லாம் விடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க மக்களே, இதுதான் இந்த போரினுடைய யதார்த்தம். என்ன அப்படின்னா, அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பத்திரிகைகள்லாம் திடீர்னு ஒரு சின்ன இப்படி ஏதாவது ஒருத்தர் கேட்குறான் மேய்க்கிறான்னு எழுதுனா கூட அந்த கற்பனை செய்திக்கு உயிரோட்டம் கொடுத்து உயிர் கொடுத்து பெரிய அளவுக்கு எழுதி கொண்டிருக்கிறார்கள். நம்ம கொஞ்சம் உஷாராக இருப்பது சால சிறந்தது. சரி, இப்போ நம்ம எங்கிருந்து தொடங்கலாம்னா, இப்போ இஸ்ரேலிருந்து நம்ம தொடங்கிடலாம். ஏன்னா காலைல ஹைஃபா பகுதி தாக்கல் நடத்தினாங்களா, ஹைஃபாவில் 2 புகைப்படங்கள் கிடைத்திருக்கிறது. ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருக்குது, மற்ற புகைப்படங்கள் எதுவுமே கிடைக்கல. ஆனால் வரைபடங்கள் என்ன சொல்லுகிறது என்றால், அந்த ஹைஃபாவையும் அதுக்கு ஹைஃபாவுக்கு மேலே ரெண்டும், டெல்லவியும் டெல்லவியூக்கு கீழே இருக்கிறதும், இது வந்து ஃபர்ஸ்ட் வேவ் ஆஃப் தாக்குதலுக்கு தான் கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் வேவ் வரைபடங்கள் இன்னும் கைக்கு கிடைக்கல. ஆனால் ஈரான் மீது தாக்கல் நடத்தினா வரைபடங்கள் உடனே கிடைக்குதுங்க. அதே இஸ்ரேல் மீது நடத்தினாங்கன்னா அவங்க மேக்ஸராக இருக்கட்டும் இல்லை மற்றதாக இருக்கட்டும் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அதை நான் உங்ககிட்ட முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஒரு சிலர் வந்து இஸ்ரேல் ஈரான் மீது அடிக்கிற வரைபடத்தை மட்டும் ரொம்ப தெளிவாக நீ காட்டுற, அப்படி கிளியராக இன்ச் பை இன்ச்சாக காட்டுற, அது இந்த பக்கம் நீ காட்டலையே அப்படின்னா, ஐயா எனக்கு கிடைக்கணுங்க ஐயா, கிடைச்சது அப்படின்னா எனக்கு காட்டுறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதுவுமே கண்டிப்பாக கிடைக்கும். நான் அதுக்காக தான் வெயிட் பண்ண இவ்வளோ நேரம், எனக்கு கிடைக்கல. காலையில் உங்களுக்கு நான் கிளியராக டீட்டெயிலாக காமிச்சிடுறேன். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஹைபா துறைமுகத்தில் அதானிக்கு சொந்தமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் வந்து காலைல தாக்கல் நடத்தப்பட்டது, தரைமட்டமாக்கப்பட்டது. காலைல செய்தி பார்த்துருப்பீங்களா, ஹைஃபானுடைய துறைமுகம் தரைமட்டமாக்கப்பட்டது. என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை எந்த பாதிப்பும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, செயல்படுதுன்னாங்க. ஆனால் டெல்லவியூ இருக்கு இல்லையா, டெல்லவியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் முன்னாள் தற்போதைய ஆப்போசிஷன் லீடர் யாயர் லேபிட் இருக்கிறார், லேபிட், அவரோட மூத்த பொண்ணும் அவங்க பேரன் எல்லாமே குடியிருந்த வீடு. அந்த வீடு பக்கத்து தான் தாக்கல் நடந்ததான். ஜன்னல் மீதெல்லாம் உடஞ்சிருந்தான். ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து மயிர் இலையில் உயிர் தப்பி இருக்கிறார்கள். இல்லையென்றால் என் மூத்த பெண்ணையே நான் இழந்திருப்பேன். இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த மாதிரியான தருணத்தில் நாங்கள் நெதன்யாகு அவர்கள் பக்கம் நிற்கிறோம். ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது என்பதில் எங்களுடைய ஒட்டுமொத்த விருப்பமும் கூட நிபந்தனையற்ற ஆதரவு நாங்கள் நெதன்யாகு அவர்களுக்கு கொடுக்குறோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி அவருடைய ஆட்சி வந்து கவிழ்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. அதாவது அவருக்கு எதிரான தீர்மானம்லாம் கொண்டு வரேன்னாங்க. திடீர்னு இந்த தாக்குதல் முன்னெடுத்த உடனே ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் இணைந்து அவருக்கு முழு அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒரு 30 நாளுக்கு வந்து யாருக்கு, நெதன்யாகு அவர்களுக்கான முழு அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. இது இங்கே இஸ்ரேல் இங்கே தாக்கல் நிகழ்த்தப்பட்ட பகுதி. பெரும்பாலும் தாக்கல் நிகழ்ந்த பதிவுகள் எல்லாமே நான் உங்களுக்கு முந்தைய பதிவிலே காட்டியிருந்தேன். இப்போ கூட நிறைய வீடியோ பதிவுகள் வந்திருக்கு. நீங்கள் வேணால் சைடில் பாருங்கள். அதாவது இஸ்ரேலுக்குள் நிகழ்த்தப்பட்ட அந்த குடியிருப்புகள் எல்லாமே. இப்போ இஸ்ரேல் என்ன ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறாங்கன்னா, நாங்கள் அவங்களுக்கு இது வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் தாக்கல் நடத்திட்டு இருக்கோம், ஆனால் அவங்க குடியிருப்புகள் மீது தாக்கல் நடத்துவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், அதற்கான பதிலடிகள் நிச்சயம் இருக்குன்னு இருக்காங்க. அந்த பதிலடிகளை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு தெஹரன் இருக்கு இல்லையா, தெஹரன் முழுவதும், அதாவது நீங்கள் இப்போ வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் டிஸ்ட்ரிக்ட் 3 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட் 3ல <clears throat> ஒட்டுமொத்தமாக ஒரு 20,000 பில்டிங் இருக்குங்க. 20,000 பில்டிங்கில் 3,30,649 மக்கள் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் அரை மணி நேரம் கூட கொடுக்கல. அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த ஒட்டுமொத்த ஏரியாவும் காலி பண்ணுங்க, நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் அடித்து தும்சம் பண்ணோன்றாங்க. அதாவது மேக்ஸிமம் பங்கர் பாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தோன்னா உங்களுக்கு சைடில் ஒரு சில வீடியோ பதிவு கூட போடுறேன் நான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்தே தெஹரனை சுற்றி வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பற்றி எரிஞ்சிட்டு இருக்கிறது தெஹரன் சுற்றியும் பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலுக்கு இலக்காக்கப்பட்டிருக்கிறது. பதிலுக்கு இவங்களும் கொடுத்துட்டாங்க. யார், இஸ்ரேலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஈரான் தரப்பில் வந்து மக்களே இந்த பெனி பிராக் அப்படின்ற ஒரு பகுதி டெல்லவியூவில் இருக்குது, எவ்வளோ சீக்கிரம் வெளியேறீங்களோ அங்கேயும் லட்சக்கணக்கான கிட்டத்தட்ட ஒரு 30-40 லட்சத்துக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 40, 50, 60 லட்சத்துக்கு மேலே உள்ள மக்கள் இருக்காங்க. உங்களுக்கும் அதே அரை மணி நேரம் டைம் தான், உங்கள் உயிர்களையும் உடைமைகளையும் நீங்கள் காப்பாற்றுறதுனா காப்பாற்றிக்கோங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, இதுவரை அந்த செறிவூட்டப்பட்ட அணுநிலைகள் மற்ற இடத்துலலாம் தாக்குனாங்கல்ல, இது எல்லாமே IAEA கொடுக்குற ரிசல்ட்டு பொறுத்து தான் இவங்க யார் இஸ்ரேல் மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கை இருக்கும். ஏன்னா அந்த அணு அந்த ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க, அணு ஒப்பந்தத்தில் அதான் சொல்லியிருக்கு. ஒரு நாடு ஒரு நாட்டில் செறிவூட்டப்பட்ட அணு நிலைகளோ மற்ற இடத்துல தாக்கல் நடத்துனாங்கன்னா அந்த நாட்டின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான முழு அதிகாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் என்ன இன்னைக்கு ஐநாவில் ரிப்போர்ட் படிச்சிருக்கிறாருன்னா, ஃப்ரைடேலேருந்து இன்ன வரைக்கும் இஸ்ஃபஹான் சைட் வந்து டேமேஜ் ஆயிருக்கு, central chemical laboratory, uranium conversion facility, fuel production plant, அப்புறம் டெஹ்ரனுடைய ரியாக்டர், அப்புறம் யுரேனியத்துடைய மெட்டல் ப்ரொடக்ஷன் சைட்டு எல்லாமே ஸ்டில் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். ஆனால் பெருசாக டேமேஜ் எல்லாம் எதுவுமே இல்லை. அந்த நட்டான்ஸ் பகுதியில் ஃபியூல் என்ரிச் பிளான்ட் இருக்குது, அதுவுமே கூட ரொம்பலாம் இல்லை. பஸ்ரியர் நியூக்ளியர் பிளான்ட் கூட not damage, எல்லாமே தனது கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, எந்த ரேடியேஷனும் வெளியே வரல, சேமமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதே ஒரு தாக்குதல் கிட்டத்தட்ட தாக்குதலே நடக்கலை. எங்கள் ஜாப்ரோஷியா அணு உலைன்னு ஒன்று இருக்குங்க, அங்கே ரஷ்யா பக்கத்தில். அது வந்து ஃபஸ்ட்டு உக்ரைனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அதுக்கப்புறம் ரஷ்யா வந்து அடித்து அவங்க பக்கம் கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து எந்த சேதாரமும் இல்லைன்னா கூட குய்யோ முய்யோ குய்யோ முன்னோ கத்தி அங்கே வந்து ரேடியேஷன் லெவலே வருதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு போலி செய்திகளை பரப்பி உடனே அதை நீங்கள் அனுமதித்தே ஆகணும்னு சொல்லிட்டு IAEA team உள்ளே போயிட்டு அவங்க அங்கே எங்கெல்லாம் வீரர்கள் இருக்கிறாங்கன்ற ஒரு குழு கொடுத்துட்டாங்க. இந்த IAEA அவங்க வேலையே அதுதான். ஏன்னா இப்போ ஈரானுக்கு எப்படி அங்கங்கே குழு கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் அங்கே ரஷ்யாவுக்குள்ளே போயிட்டு இருக்கிற தகவலாம் கொடுத்து வெளியே வந்தோடனே அடுத்தது என்ன பண்ணாங்க உக்ரைன், அடுத்தடுத்து ஒரு ட்ரோன் தாக்கல் நடத்தினோடனே இந்த கிராசி அவர்கள் இந்த ஏரியா பக்கம் வந்தோன்னா கையை காலை உடச்சிருவோன்ற மாதிரி ரஷ்யா வந்து அவங்களை எதிர்ப்பு தெரிவித்து இந்த வந்தனாவே அடிச்சிருவோம் ஓடிருன்ட்டாங்க. அந்த மாதிரியான நிலைமை அங்கே எதுவுமே இல்லை. அதான் பாருங்கள், அவங்கவுங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி மாதிரி தான் நம்மளுடைய சூழ்நிலை புரியுது. இருந்தாலும் இன்று நேற்று இரவு இருந்து இன்னைக்கு 15ன்ற பாருங்க, கரெக்டாக இப்போ மாலை 5 மணி வரைக்கும் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஈரானுக்கான இழப்புகள் என்ன அப்படின்னா இந்த வரைபடத்தில் நான் காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு 1ன்னு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே சேட்டலைட் இமேஜஸோடு தாங்க கிடைச்சிருக்கு, நான் எதுவும் ஃபேக்கெல்லாம் இல்லை. டேப்ரீஸ்ன்ற பகுதியில் 1ன்னு போட்டிருக்கா. அதே மாதிரி பக்கத்தில் பாருங்கள், சேட்டலைட் இமேஜஸும் மேட்ச் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஏர்பேஸ் வந்து மிகப்பெரிய தாக்குதலுக்கு இலக்காக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து நம்ம கீழே 2ன்னு பாருங்கள், அந்த கிரம்ஷா, இது வந்து நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான். அங்கே அவங்களுடைய மிலிட்ரி பேஸ் ஒட்டுமொத்தமாக அது ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சுன்றது நம்ம ஆர்கே சேனல்லே உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன் நான். அதுக்கப்புறம் 3ன்னு பார்த்தீங்கன்னா கீழே இஸ்ஃபஹானில் ஒரு 4 பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நான் கீழே டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். யார் மொசாத்துக்கு லிங்க் உள்ளவங்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அடுத்து 5 பாருங்கள், 5 தான் இலக்காக்கப்பட்ட பகுதி தெஹரன். தெஹரனில் வந்து பெரிய அளவுக்கு இந்த வான் தடுப்பு சாதனங்கள் எல்லாமே ரஷ்யா ஒரு பகுதியிலேருந்து இன்னும் ரஷ்யானே வருது பாருங்கள், ஈரான் ஒரு பகுதியில் இன்னொரு பகுதிக்கு மூவ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறாங்க. இது முடிஞ்ச உடனே உங்களுக்கு அதுக்கான வீடியோ பதிவு நான் போட தயாராக இருக்கேன். அடுத்து 6வது என்னன்னா குவாம் ஹைவே. குவாம் ஹைவேலும் இதே தான், ஆயுதங்கள் பெரிய அளவு கொண்டு போகும்போது தாக்குதலுக்கு இலக்காக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான வீடியோ பதிவுமே இருக்குது. 5 என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஹைவே பக்கத்தில் IDF வந்து ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து காலையிலேருந்தே ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க, தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அது இல்லாமல் இப்போ நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது கூட தெஹ்ரான் முழுவதும் வந்து குறிவைக்கப்படுகிறது. குறிப்பாக அவங்க அந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து 20 சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸும் 50க்கு மேலே வந்து தாக்குதல் இலக்காக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ பதிவே வெளியிட்டிருக்காங்க இஸ்ரேல் தரப்பில். அந்த வீடியோ பதிவில் தெரியுது. அதே மாதிரி ஈரானுடைய ராடு, அந்த ரோடு ஓரம் கொண்டு போவாங்களா, டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டு போன தாக்குதலும் வீடியோ கிடைத்திருக்கிறது. தெஹ்ரானில் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளும் சரி கட்டிடங்களும் சரி பெரிய அளவுக்கான பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகிறது. எந்த அளவுக்கான தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னா, அந்த ஈரானுடைய ஸ்டேட் டிவி இருக்குது, அதாவது IRIB broadcasting இருக்குது. ஒரு அம்மா வந்து பயங்கர தீவிரமாக பேசிகிட்டு இருக்காங்க, அப்படியே உணர்ச்சி பொங்க பேசிகிட்டு இருக்காங்க. பட் பேசி முடிக்கிறதுக்குள்ளார அங்கே கட்டடங்கள் அடுத்தடுத்து அப்படியே இறங்கி அந்த அம்மா நல்ல வேளை எஸ்கேப் ஆயிட்டாங்க. இல்லைன்னா அது பெரிய சேதாரமாக இருக்கும். அவங்க ஸ்டேட் டிவி இப்போ எதுவுமே அவங்க ப்ராட்காஸ்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது அங்கே தெஹ்ரானுக்குள்ளார. அப்போ நம்ம இருக்கிற நிலைமையை வந்து புரிஞ்சிக்கலாம். நம்ம பெரிய அளவுக்கு, அதாவது இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு கட்டிடம் இங்கே இடிஞ்சது அப்படின்னா அங்கே அட்லீஸ்ட் ஒரு 10லேருந்து 20 கட்டிடம் பதிலுக்கு அடிக்கணுன்ற முடிவில் தீர்மானமாக இருக்கிறாங்க. அதான் அவங்க சொல்கிறாங்க, பெய்ரூட் மாதிரி காசாவில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் இல்லாத நிலைமை மாதிரி உருவாக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, அதே நிலைமை தான் உங்களுக்கும், உங்கள் இடமும் ஒரு இடம் கூட இருக்காது, எல்லாம் சாம்பல் ஆகிட்டுன்ற மாதிரி அவங்க தரப்புலேயே வந்து சொல்லியிருக்காங்க. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய மருத்துவமனைகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டு பெரிய அளவுக்கான வார் கிரைம் நடத்தியிருக்காங்க, குடியிருப்புகள் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்றாங்க. இவங்களும் அதே தான் வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரியான போர் சமயத்தில் இந்த வார் கிரைம் பண்ணுறாங்க, இந்த போர் நியதி மீறிட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து சும்மா ஒரு இதுக்காக சொல்லலாம். அதனுடைய தாக்கமும் தாற்பயமும் என்ன நடக்கும்னா ஒன்றும் நடக்காது. அதெல்லாம் IRGC general Ahmad வஹாடி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு புகைப்படத்தையும் வெளியிட்டார். புகைப்படத்தை லொக்கேஷனோடலாம் இல்லை, நார்மலாக வெளியிட்டார். வெளியிட்டுட்டு இன்னைக்கு நைட்டு இருக்குது உங்களுக்கு, அதான் நம்ம ஊரில் சொல்லுவாங்களே இருக்குடியோ அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இது காமெடிலாம் கிடையாது. இன்னைக்கு நைட்டு வாழ்க்கையில் இஸ்ரேல் வந்து ஏன் ஈரானை தொட்டோம் அப்படின்ற ஒரு மரண பயத்தை இன்னைக்கு காட்டும். இதுவரை நாங்கள் நடத்தினது எல்லாமே சாம்பிள் தான், சாம்பிள் கூட இல்லை, முக்கியமான ஆயுதங்கள்லாம் இன்னும் நாங்கள் தொடவே இல்லை. குறிப்பாக ஃபெட்டா போன்ற ஆயுதங்கள்லாம் நாங்கள் தொடவே கிடையாது. இனி நாங்கள் தொட்டோம் அப்படின்னா நீங்கள் கெட்டீங்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கோம். அதனால் புறம் ஏமன், எமினி ஹவுதிகள் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏமன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்களுடைய முழு சப்போர்ட் வந்து ஈரானுக்கு தான், அதனால் இஸ்ரேலுக்கு எனது கடும் கண்டனத்தையும் ஈரானுக்கு எனது ஆதரவையும் கொடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் எந்த அளவுக்கான ஆதரவு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஈரானில் பார்த்தோம் அப்படின்னா மஜீத் அந்த குரூப் பேர் வந்து மஜித் தான் நினைக்கிறேன். அவங்க கொஞ்சம், அதாவது IRGC அந்த காவல்துறையோட தனி ஒரு டீம் இது, மஜித் தான். அவங்க என்ன பண்ணாங்க, இன்றைக்கி ஃபுல்லாக சிவிலன்ஸில் தான் களத்தில் இறங்கிட்டாங்க. இறங்கி இது வரைக்கும் ஒரு 15 பேர் பக்கம் பிடிச்சிருக்காங்க. எல்லாமே மொசாத்னுடைய ஏஜென்ட்ஸ் அப்படின்னு பிடிச்சிருக்காங்க. அவங்கக்கிட்ட ஒரு 23 ட்ரோன் இருந்ததாகவும், மற்ற பகுதியில் அதுவும் ஒரு வெஹிக்கிள் போய் பிடிச்சிருக்காங்க. அந்த வெஹிக்கிளில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன மைக்ரோ ட்ரோன்லாம் இருந்திருக்கு. யாருப்பா நீங்கள், என்னப்பா விசாரிக்கும் போது 4 ஆப்கானிஸ்தான். அவங்களுக்கு படிப்பறிவும் பெருசாக இல்லை. அவங்க கேட்டால் எதோ என்னென்னமோ சொல்லியிருக்காங்க அவங்கக்கிட்ட. ஆனால் ட்ரோன்லாம் எங்கேருந்து வாங்கினீங்க, யார் கொண்டு வர சொன்னாங்கன்னா அவங்க கொண்டு வர சொன்னாங்க, இவங்க கொண்டு வர சொன்னாங்க. இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டை வைத்து என்னன்னே தெரியாமல் டிரைவருங்க கொண்டு போகிற சம்பவங்கள்லாம் நிறைய பேர்த்த வந்து பிடிச்சி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும் ஒரு 20லேருந்து 22 பேர் பக்கம் பிடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்து மொசாட்டுக்கு எதிரான வேட்டைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. முடிக்க போகிறோம் கதையன்றாங்க. கடந்த டிசம்பர் மாதத்தில் பிடிச்ச மொசாட் ஏஜென்ட்டு இப்போ 6 மாதம் கூட இல்லை தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. 6 மாதம் கூட கிடையாது. இவ்வளோ விரைவாக தூக்கு தண்டனை வந்து அதுதான் மிகப்பெரிய ஒரு பார்க்கப்படுகிற விஷயம் கூட. அதுவே ஒரு சில டைமில் எதிர்ப்புமே இருந்தது. ஏன்னா தொடர்ந்து நிறைய பேர்த்த தூக்கு தண்டனை கொடுக்குறாங்கன்ற மாதிரி. ஆனால் மொசாத் ஏஜென்ட் நிறைய மாட்டியிருக்காங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது முறையாக சீனாவிலிருந்து ஆயுதம் வந்து இறங்கியிருக்கிறது ஈரானுக்காக. இன்னைக்கு ஈரானுடைய பாராளுமன்றத்தில் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்த சட்டத்தை வந்து நாங்கள் கைவிடுறோம் அப்படின்ற ஒரு வார்த்தை. ஆனால் இதே அணு ஆயுதம் அணுசக்திக்காகவும் மக்களின் பயன்பாட்டிற்காகவும் அமைதிக்காகவும் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் தொடர்ந்து உறுதியளிக்கிறோம். ஆனால் அணு ஆயுத தடை பரவல் சட்டத்தில் நாங்கள் வெளியேறோம்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக அணு ஆயுத தடை பரவல் சட்டம்னா இந்த ஒரு 6 பெரிய நாட்டாமைகள் இருக்காங்க. America, England, France, Russia, China. இவங்க தான் ஐநாவில் இருக்காங்கல்ல, இவங்க மட்டும்தான் அணு ஆயுதம் வைத்திருக்கணும், மற்ற நாடுகள்லாம் வைத்திருக்கக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு சட்டம் இயற்றினாங்க. அப்புறம் 70, 95லாம் வந்து நிறைய பேர், அப்புறம் நம்ம இங்கே பாகிஸ்தான் நம்மெல்லாம் ஒரு சில நாடுகள் இணைந்த உடனே அதுக்கப்புறம் என்னன்னா கொஞ்சம் சட்டத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணி இதுக்குன்னே ஒரு டீம் IAEA உருவாக்கி அவங்களுடைய மேற்பார்வையில் தான் இருக்கணும். இப்போ அணு செறிவூட்டப்பட்ட அணு வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி அது மற்றது யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரியான குழு வந்து மேற்பார்வையில் பண்ணலான்னு ஒரு கையெழுத்து ஒன்று போடுறாங்க 1980ல். அதுக்கப்புறம் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. பட் 2018ல் அந்த அணு ஆயுத தடை சட்டத்திலிருந்து வெளியேறாங்க அமெரிக்கா. அமெரிக்கா வெளியேறதுக்கும் இப்போ நடக்கிற நிகழ்வுகளுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கும். அப்போ வந்து இவங்களும் வெளியேறிட்டாங்க. யார்? இஸ்ரேலும் வெளியேறிட்டாங்க. மற்ற நாடுகள்லாம் வெளியேறல. மொத்தம் 190 நாடுகள் பக்கம் இருக்காங்க. இவங்க நீங்கள் இதுக்கப்புறம் அணு ஆயுதம் எப்படியோ வச்சுக்கோங்க, என்னமோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்கவுங்க ஃபுல்லாக ப்ரொடெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா நாடுகளும். அமெரிக்கா வெளியேறினோடனே, ஏன்னா நாட்டாமல் அவங்க பொருளாதார தடை போடுறவங்க அவங்களே வெளியேறினோடனே ஈரானுக்கு தங்களும் அணு ஆயுதம் வேண்டும் எண்ணம் உருவாக்குனது எப்போ அப்படின்னா இந்த 2014க்கு அப்புறம் அந்த 18ல் அமெரிக்கா வெளியேறிச்சு பாருங்க.
2014 ஈரான் மீது பொருளாதார தடை போட்டாங்க. ஆனால் 18ல் வெளியேறின உடனே அதுக்கப்புறம் தாங்க ஈரான் வந்து பெரிய அளவுக்கு அந்த செறிவூட்டப்பட்ட அணு ஆக்சுவலாக இருக்குது இல்லை, ஆக்சுவலாக இன்ன வரைக்கும் இல்லை அப்படின்னாலும் அந்த நிலையை கொண்டு போய் வச்சுட்டாங்க. அந்த நிலையை கொண்டு போய் இப்போ வச்சுட்டு திடீர்னு இப்போ உள்ளே ஓடி வந்து எங்களுக்கு அக்கறை இருக்குது, பொறுப்பு இருக்குது, அதனால் ஈரானுக்கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாது திடீர்னு இப்போ உள்ளே ஓடி வராங்க. இந்த அக்கறை இதுன்னா அன்னைக்கு நீங்கள் வெளியே போகாமல் அன்னைக்கு இருந்தே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்திருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த அளவுக்கான நிலைமை வந்திருக்காது. ஒருவேளை ஈரானுமே அப்ப இருந்தே கூட சரி ஓகே நம்ம அமைதியாக போயிடலாம் நிலைமை கூட வரும். நல்லா தள்ளி நின்று வளர வச்சுட்டு இதுக்காகவே உருவாக்கின மாதிரி தெரிஞ்சுது 2018 வெளியேறிட்டு இன்னைக்கு ஈரான் மீது எடுக்கிறது. அதனால தான் இனிமேட்டு நீங்கள் பரவல் தடை சட்டம் வேணாம், ஒன்றும் வேணாம், கிளம்புங்கன்ட்டாங்க. அதனால தான் இப்போ இன்னொரு புதிய தகவல் வந்திருக்கிறது. இப்போ துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, குறுக்க அந்த கௌசிக்கு வந்தானமா நான் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாராக இருக்கேன், ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா 3 பேரும் வாங்க, அமைதி ஏற்படுத்திட்டு தான் இந்த கட்டைக்கு அடுத்த வேலை, இல்லைன்னா இந்த கட்டைக்கு ஏது சாப்பாடுன்ற மாதிரி வந்து துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் ஒரு விஷயம் புரிஞ்சிக்கலாம், அதாவது நீங்கள் ஜெலன்ஸ்கியை கூட கன்வெர்ட் பண்ணிடலாம் ஓரளவுக்கு, ஆனால் நெதன்யாகு அவர்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் உங்களால் கன்வின்ஸ் பண்ண, அவர் உங்களை கன்வின்ஸ் பண்ணிடுவார். உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க, இதுக்கப்புறம் முடிவு பண்ணிடுவீங்க. இன்னைக்கு நெதன்யாகு அவர்கள் சொல்றாரு, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை கொல்ல ஈரான் திட்டமிட்டு இருக்கிறது, ஈரானின் அணு ஆயுத திட்டத்திற்கு அச்சுறுத்தலாக ட்ரம்ப் இருப்பார் என்பதால் கொலை பண்ண திட்டம், முதல் எதிரியாக ட்ரம்ப்புக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டியிருக்காங்க, அவங்களுடைய அணு அச்சுறுத்தலை வந்து ஒழிக்க தேவையான அனைத்தும் நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பேட்டியும் கொடுத்துருக்கிறாரு, ட்ரம்ப்புக்கிட்டையும் பேசியிருக்கிறார். இப்போ ரொம்ப நேரம் பேசினாருன்னா அவர்கிட்ட போயிட்டு யார் எர்டோகன் அவர்கிட்ட உங்களுக்கு என்ன தெரியும், ஈரான் என்னெல்லாம் வேலை செஞ்சிருக்கு உங்களுக்கு எதிராக, ஈரான் வந்து மொசாட்டினுடைய தகவல் மூலமாக உங்களுக்கு சொல்லட்டுமா அப்படின்னு அவரே என்ன பண்ணுவார், உங்களுக்கு ஆதரவாக இழுத்துருவார். பேச்சுவார்த்தை போகிற ஆளுங்களே வந்து நான் இதுக்கப்புறம் இஸ்ரேல் பக்கம் நிற்கிறன்ற அளவுக்கு வந்து சொல்ல வச்சிருவாரு. அதனால ஜெலன்ஸ்கி கூட ஒரு லிஸ்ட்ல நீங்க வச்சுக்கலாம், ரஸ்கா குஸ்கான்னு சொல்லிட்டு. ஆனா இவர் என்ன பண்ணுவாரு, கேட்டா ரிப்போர்ட் சொல்லுது, ஏன்னா மொசாத் சொன்னா நம்புறன்ற மாதிரி சொல்லி வச்சிருவாங்க. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. யார் சொல்ல, நெதன்யாகு அவர்களே, நெதன்யாகுன்னே வருது பாருங்க, துருக்கி எர்டோகன் அவர்களே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் வழக்கமாக உசாராக தான் இருக்கீங்க, அமெரிக்கா பக்கம் தான் இருக்கீங்கன்னு தெரியுது, இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்ல முடியுது. மக்களே, நான் நிறைய செய்தி சொல்லணும்னு நினச்சேன், பட் எனக்கு நான் உணர்ச்சி வசப்பட்டு நான் நிறைய பேசிட்டேன். அதனால நான் இதோ நான் நிறுத்திக்கிறேன்னு நினைக்கிறேன். I think time 28 நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. அதனால் நன்றி, வணக்கம். நம்ம நாளை பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.